seeman என்கிற தற்குறி, seeman என்கிற தமிழ் சமூகத்தின் கேடு மட்டுமல்ல, seeman என்கிற இந்த வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாது. ஈழ மண்ணில் காட்டி கொடுத்தது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இருந்த அரசியல் எழுச்சியை மட்டுப்படுத்தி வைப்பதற்கு இவர் காரணமாக இருந்திருக்கிறார். அவர் ஆர்எஸ்எஸ்ஸை விட ஆபத்தானவர். நேற்று இரவு சந்தோஷ் என்கிற ஒளிப்பதிவாளர் எல்லாளன் திரைப்படத்தை எடுப்பதற்காக தமிழீழ விடுதலை புலிகளால் அழைக்கப்பட்டு ஒரு போர் சூழலில் போர் நடந்தபோது அந்த காட்சிகளை தமிழ் சமூகத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்கு அழைக்கப்பட்ட சந்தோஷ் அவர்களுடைய அந்த பேட்டி வந்தவுடன் ஒரு தமிழீழத்தின் ஆதரவாளர் என்கிற முறையிலும், கடந்த காலத்தில் தமிழீழத்துக்கு போராட்டத்திற்காக செயல்பாட்டராக இருந்தேன் என்கிற முறையிலும், seeman அவர்களின் பொய்யை நம்பி வாழ்க்கையை தொலைத்த லட்சக்கணக்கான இளைஞர்களில் நானும் ஒருவன் என்கிற முறையிலும் இதை உங்களிடம் சமூக ஊடகங்களிலும் வெகுஜன ஊடகங்களிலும் பொதுமக்களிடம் சொல்லி சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்பதால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. ஈழம் என்கிற அரசியல் தமிழக சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதற்கு பின்பு மிக பிரதான அரசியல். தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு எவ்வளவு பிரதான அரசியலோ, மொழி எவ்வளவு பிரதான அரசியலோ, அதளவிற்கு ஈழம் என்கிற அரசியலும் தமிழ்நாட்டு அரசியலில் பல தாக்கத்தை உண்டு செய்திருக்கிறது. ஆயுத போராட்டத்தை தமிழீழ விடுதலை புலிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதும் மற்ற இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்ட போதும் எந்த எந்த அமைப்பும் அழித்தொழிக்கப்படவில்லை. கடந்த காலங்களில் தமிழீழத்திற்கு திராவிட இயக்க தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், கலைத்துறையினர் என பல்வேறு தரப்பு ஈழத்துக்கு போய் வந்தாலும் அவர்களுக்கு பின்பு அந்த மண் முற்றிலுமாக துடைத்தெறியப்பட்டு அழியப்படவில்லை, யாராலும் காட்டிக் கொடுக்கப்படவில்லை. ஆனால் தமிழீழம் தமிழீழத்திற்கு seeman அவர்கள் போய் வந்த பின்பு ஒட்டுமொத்தமாக தமிழீழம் மண் அழிக்கப்பட்டிருக்கிறது. நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், நாங்கள் குற்றச்சாட்டு வைக்க விரும்புகிறோம். ஆறு ஏழு மாதங்களாக தமிழீழத்தில் தங்கியிருந்த இயக்குனர் seeman என்கிற போர்வையில் இருந்தவர் தமிழீழ விடுதலை புலிகளுடைய பதுங்கிடங்கள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய போர் தளவாடங்கள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய தளபதிகள் யார் என்று உளவு பார்த்து சிங்கள அரசுக்கும் பன்னாட்டு அரசுக்கும் கொடுத்ததால் அதன் விளைவாக தமிழீழம் முற்றுமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அழிக்கப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறோம். இங்கு நடக்கிற வருகிற செய்திகள் எல்லாம், இப்போது வெளிவருகிற ஆதாரங்கள்லாம் அச்சத்தையும் ஒரு மன இறுக்கத்தையும் உண்டு செய்திருக்கிறது. நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டுமென்றால் நேற்று ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்களுடைய அந்த அறிக்கை கடந்த இந்த ஒரு வாரங்களில் ராஜகுமார் என்கிற ஒரு இயக்குனர் அவர்கள் சீமானும் மேதகு பிரபாகர் அவர்களும் நிற்கிற அந்த புகைப்படம், ஒரு புகைப்படம் எது தமிழ்நாட்டு அரசியலில் தன்னுடைய என்ட்ரி கார்டாக seeman எங்களை போன்ற இளைஞர்களை ஏமாற்றுவதற்காக, தமிழ் சமூகத்தை ஏமாற்றுவதற்காக காட்டினாரோ, நானும் மேதகு பிரபாகரன் நெருக்கம் என்று ஒரு புகைப்படத்தை காண்பித்தாரோ அந்த புகைப்படம் என்னால் தான் எடிட் செய்யப்பட்டது என்று ராஜகுமார் அவர்கள் சொல்லியதும், ராஜகுமார் அவர்கள் சொல்லிய பின்பு இப்போது இயக்குனர் சந்தோஷ் அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களை seeman அவர்கள் பத்து நிமிடம் கூட சந்திக்கவில்லை. seeman என்கிற இயக்குனர் இருக்கிறார், அவர் தமிழீழம் குறித்து மேடைகளை பேசுகிறார், அவரை சந்தித்தால் நன்றாக இருக்கும் என்று அண்ணன் வன்னியரசு அவர்களும் அண்ணன் கொளத்தூர்மணி அவர்களும் அறிமுகம் செய்யப்பட்ட பின்பு seeman அவர்கள் எங் மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்தார். அது ஒரு பத்து நிமிட சந்திப்பு கூட இல்லை. அந்த புகைப்படங்கள் இதுவரை வெளியே வரவில்லை என்கிற ஆதாரத்தையும் அந்த செய்தியை அவர் வைத்திருக்கிறார், வீடியோ வைத்திருக்கிறார் என்று நேற்று ஊடகத்து வேற சொல்லியிருக்கிற செய்தியும், ஏற்கனவே சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் இந்த புகைப்படத்தை நான் தான் வெளியிட்டேன் என்கிற செய்தியும் அச்சத்தை மட்டுமல்ல, தமிழ் தமிழீழம் என்கிற உணர்வோடு இயங்கிய எங்களை போன்ற லட்சக்கணக்கான இளைஞர்களை பொய் பித்தலாட்டம் அவதூறில் seeman எங்கள் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார் என்கிற எண்ணம் எங்களுக்கு தோன்றுகிறது. நீங்கள் தமிழ் சினிமாவில் கோ என்கிற ஒரு படம் வந்திருக்கும், எல்லாரும் பார்த்துருப்போம், பொதுமக்கள் எல்லாம் பார்த்துருப்போம். அரசியலில் பின்னாடி இருந்து இயக்கி ஒருவர் எப்படி வர முடியும் என்று அடிப்படையில் தமிழீழத்தை அழிப்பதற்கும் தமிழ் சமூகத்தில் மேலோங்கி இருந்த தமிழீழ ஆதரவையும் சமூக நீதி ஆதரவையும் மட்டுப்படுத்துவதற்கு seeman என்கிற மனிதர் இந்த சமூகத்தில் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிகிற போது அது மிகவும் கவலைக்குள்ளாத மட்டுமல்ல, யாரை நம்புவது என்கிற மிகப்பெரிய சிக்கலை இளைஞர்களுக்கு உண்டு செய்திருக்கிறது. ஏனென்றால் அந்த சந்தோஷ் வெளியிடுகிறார், இந்த படம் எடுக்கப்படவில்லை, அவர் சந்தித்தது உண்மைதான், அது பத்து நிமிடம் கூட சந்திப்பில்லை. அவருடைய தனி மனித ஒழுங்கினத்தால் தமிழீழ விடுதலை புலிகள் மரியாதைக்குரிய சேரலாதன் அவரோடு தொடர்பை துண்டித்தார் என்கிற செய்தியை வெளியிடுகிறார். கூடவே ஆறு புகைப்படத்தை நாங்கள் எடுத்தோம், எடுத்தது யார் என்று அவர் சொல்கிறார். அமர்த்திதாஸ் என்கிற ஒருவருடைய பெயரை குறிப்பிட்டு அவரும் நானும் ஆறு புகைப்படத்தை எடுத்தோம், நான்கு புகைப்படத்தை அமர்த்திதாஸ் எடுத்தார், ரெண்டு புகைப்படத்தை நான் எடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எடுத்தவர்கள் நாங்கள் என்ற ஆதாரத்தை சந்தோஷ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அமர்த்திதாஸ் அவர்களும் பொது வழியில் சீமானவர்களோடு புகைப்படத்தை வெளியிட்டு நாங்கள் தான் அந்த ஆறு புகைப்படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தோம், எல்லாளன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தோம் என்று அவர் குறிப்பிடுகிறார். எல்லாளனுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் வெளியிட்டோம் என்று அவர்கள் எடுத்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் தமிழ் சமூகத்தில் seeman என்கிற பொய்யர், seeman என்கிற தற்குறி, seeman என்கிற தமிழ் சமூகத்தின் கேடு மட்டுமல்ல, seeman என்கிற இந்த வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாது. அவர் என்ன சொன்னார் என்றால், எங்களை போன்ற இளைஞர்களுக்கு, தமிழ் சமூகத்துக்கு, ஊடக நண்பர்களுக்கு உங்களுக்கு தெரியும், நான் காட்சியில் சண்டைக்களத்தில் நின்று துப்பாக்கி பிடித்தேன், என் கையை மேதகு பிரபாகரன் பிடித்தார், போராளிகள் பிடித்தார், இப்படி சுடு என்று கதையை சொல்லிக் கொடுத்தார். ஆனால் இன்று அவர் சொல்கிறார்கள், மிகவும் கட்டுக்கோப்பாக இயங்கிய ஒரு இராணுவ இயக்கம் தமிழீழ விடுதலை புலிகள்.
பயிற்சி பெற்ற தமிழீழ விடுதலை புலிகளை தவிர யாரும் துவக்கை தூக்க முடியாது. வெறும் சினிமா ஷூட்டிங்கில் நான் படம் எடுப்பதற்கு ஏன் நாங்கள் எடுத்த படத்தை தமிழ் சமூகத்தில் காமித்து இந்த படம் நான் பயிற்சியில் ஈடுபட்ட படம் என்று ஒரு பொய் சொல்ல முடிந்திருக்கிறது என்றால் இவருடைய அரசியல் வருகையை சந்தேகம் மட்டுமல்ல, நாங்கள் குற்றச்சாட்டுகிறோம். தமிழீழ அரசியலை தமிழ்நாட்டிலும் உலகத்திலும் seeman மழுங்கடிக்க செய்திருக்கிறார். எப்படி என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் உச்சத்தில் இருந்தபோது seeman என்ன செய்து கொண்டிருந்தார் என்கிற கேள்வி இருக்கிறது. பொதுவெளியில் சவால் விடுகிறேன். அவரோடு பயணித்த நாம் தமிழர் இயக்கத்தை ஆரம்பித்த rajiv gandhi என்கிற முறையில் பொதுவெளியில் சவால் விடுகிறேன். எங்களை போன்றவர்கள் நாங்கள் பொதுவெளியில் வழக்கறிஞராக இருந்து கொண்டு தனி தமிழீழமே தீர்வு, அங்கு நடந்தது இனப்படுகொலை என்று ஐநா மன்றம் வரை நாங்கள் பேசினோம். இங்கே மக்கள் மன்றத்தில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் seemanஐ சுற்றியிருந்தவர்கள் எல்லாம் தனி ஈழம் குறித்து ஒரு புரிதல் இருந்தது. ஆனால் seemanுக்கு தனி ஈழம் குறித்து கக்கரை இல்லை. அதற்கு மாறாக தமிழ்நாடு அரசியலில் எனக்கு வாக்களிச்சா ஈழம் வாங்கிடுவேன் என்று சொல்வது மரியாதைக்குரிய மேதகு பிரபாகரன் அவர்களை கொச்சைப்படுத்துவது, தமிழீழ விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்துவது. அதோடு மட்டும் இருக்கவில்லை, தமிழ்நாட்டு அரசியலுக்குள் இருந்த எழுச்சியை தமிழ்நாட்டு அரசியலுக்கு எழுச்சியை சிங்கள அரசுக்கு எதிராக ஒரு கர கருத்தியல் பரப்புரையாக பரப்பாமல், இந்திய அரசாங்கத்தோடு ஒரு தனித்தமிழீழமே தீர்வு என்று பரப்பாமல், அதற்கு மாறாக பன்னாட்டு அளவில் உங்களுக்கு தெரியும், நாடு கடந்த தமிழீழ அரசு என்று திரு ருத்ரகுமார் தலைமையில் ஒரு அமைப்பு இயங்கி வருகிறது. திபேத்தில் இருக்கிற நாடு கடந்த தமிழ் அரசு போல் தமிழீழ அரசு இயங்கி வருகிறது. அந்த அரசோடு அவர்களோடு முரண்பாடு, பிரிட்டிஷில் இயங்கி வந்த தமிழீழ விடுதலை புலிகளோடு முரண்பாடு, ஐநா சபையில் மனித உரிமைக்குள் சுவிட்சர்லாந்தில் இயங்குகிற அங்கே இருக்கக்கூடிய ஜோசுவா அண்ணன் போன்றவர்களோடு முரண்பாடு, இந்த பன்னாட்டு சட்ட ரீதியாக இயங்குகிற எல்லா அமைப்புகளோடும் முரண்பாடு கொண்டு தனக்கொன்று ஒட்டுக்குழுக்களை உருவாக்கி பன்னாட்டு டயஸ்பரா தளத்திலும் தமிழீழத்தை நீர்த்து செ நீர்த்து போக செய்திருக்கிறார். இனப்படுகொலைங்கிற தத்துவத்தை, சட்ட ரீதியான போராட்டத்தை ஒன்று கூட ஒரு புள்ள கூட புடுங்கி போடாமல் நீர்த்து போக செய்திருக்கிறார். திட்டமிட்டு ஈழ மண்ணில் காட்டி கொடுத்தது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இருந்த அரசியல் எழுச்சியை மட்டுப்படுத்தி வைப்பதற்கு இவர் காரணமாக இருந்திருக்கிறார். நேற்று மிக முக்கியமாக ஒரு செய்தியை சந்தோஷ் குறிப்பிட்டிருக்காரு அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு. தமிழ்நாட்டில் அடைக்கலமாக தமிழ்நாட்டிலிருந்து வேலை செய்து கொடுத்த தமிழீழ விடுதலை புலிகள் போராளிகளை அவர் காட்டி கொடுத்தார் என்று அதற்கு சிரஞ்சீவி மாஸ்டர் என்கிற பெயரை பயன்படுத்தியிருக்கிறார். அவர் எனக்கு நன்கு தெரிந்தவர், அவரின் வழக்கறிஞர் நான் என்கிற முறையில் சொல்கிறேன். அவரை காட்டி கொடுத்தவரே seeman தான். ஏனென்றால் ஒன்று ஈழத்தை காட்டி கொடுத்தது, ஈழ ஆதரவாளராக இருக்கிற போராளிகளை இவர்கள் என்று எல்லோருக்கும் காட்டி கொடுத்து இந்த போராட்டத்தை மட்டுப்படுத்த செய்தவர். அதற்கு பின்பு ஏற்பட்ட அரசியல் எழுச்சியை ஒரு தேசிய இனத்தின் உரிமையாக பார்க்கப்பட வேண்டியது, குறிப்பாக தமிழ் சமூகம் தமிழ் தமிழர் தமிழர் உரிமை என்று பேசியதை ஒரு தெலுங்கு எதிர்ப்பாக, ஒரு கன்னட எதிர்ப்பாக மாற்றி இந்திய அரசியலோடு டெல்லி டெல்லி அரசோடு ஒரு மாநில சுயாட்சி பேசுகிற இந்த மண்ணில் ஈழம் குறித்து பேசியவர்களை நீ பெரியாரிஸ்டா, நீ தெலுங்கா, நீ கன்னடனா பேசாத, நீ நீ திராவிட இயக்கமா பேசாத, நீ யார் பேசுறதுக்குன்னு தான் மட்டுமே என்று இந்த ஊரில் சொல்லுவாங்கல்ல, திருட seeman சொல்ல பழமொழி தான், திருடன் திருடிட்டு ஓடுற போது திருடன் திருடன் கத்திட்டு போகிற மாதிரி.
ஈழம் குறித்து பேசாமல் எல்லா துரோகத்தையும் செஞ்சுட்டு நான் இன உரிமைக்கு பேசுகிறேன்னு சொல்லி பேசி பதினைந்து ஆண்டு காலத்தில் அந்த இனத்திற்காக எதையும் செய்யாமல் தமிழீழத்தை கொச்சைப்படுத்தி, தமிழீழ ஆதரவை மட்டுப்படுத்தி, தமிழீழ ஆதரவுக்கு ஆதரவு போராட்டத்தை முனைமழுங்கச் செய்து, தமிழீழம் குறித்து பேசியவர்களை வந்தேறி துரோகி என்று குற்றச்சாட்டு வைத்து இன்று அவர் நிலை என்ன இருக்கிறது என்றால் ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய கைக்குலியாக வந்திருக்கிறது. ஒரு படத்தை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். இது இன்னைக்கு திரு seeman வச்சிருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், திரு seeman வச்சிருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அவருடைய பர்சனல் நம்பர் தான் காட்டுங்க. நேற்று இரவு மதிய மயக்கத்தில் உற்சாக பானத்தில் கள்ளு குடிச்சு தெருக்கு வாடா, கள்ளு குடிச்சு எவன் கேட்டால் திமிழா நடடா, சோழ உயர்த்துடா, சமூக ஒழுக்கக்கேடாங்கிறதுக்கு பேசுகிற seeman வைத்திருக்கிற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்னவென்றால், சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியாரிய திணிப்பு ஆபத்தானது என்று. யோசித்து பாருங்கள். தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் படித்தால் தான் மருத்துவம் படிக்க முடியும், தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் படித்தால் தான் பட்டம் படைய முடியும் என்கிற நிலையை மாற்றி சமஸ்கிருதத்தில்தான் தமிழ் பிறந்ததென்று ஒரு கோட்பாடு சொல்லிய போது தமிழ் தனித்த மொழி என்று அரசியல் களத்தில் பண்பாட்டு களத்தில் வென்று காட்டியவர் தந்தை பெரியார். தமிழ் என்கிற பிரைடு இருக்கிறது என்றால் தமிழர் என்று சொல்லுவோம் என்று இருக்கிறோம் என்றால் அன்று தந்தை பெரியார் விதைத்த தமிழர் விதையை சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியார் திணிப்பு பெரிது என்று seeman பேசுகிறார் என்றால் அவர் ஆர்எஸ்எஸ்ஸை விட ஆபத்தானவர். ஆர்எஸ்எஸ்ஸின் கைக்கூலியாக மட்டுமல்ல, இந்திய அரசியலில் தமிழ்நாடு தமிழர் உரிமை, ஈழ அரசியலில் தேசிய உரிமை அத்தனையும் காட்டி கொடுக்கிற ஆளாக இருக்கிறார்.